ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மச்சானோட மேரேஜ் தான் போயிட்டுருக்கு. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸுமே ஏற்றுன்னு வந்து மண்டபத்தில் இறக்கிட்டோம். இதுதான் வந்து மண்டபம். நிறைய ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. அதனால் வீடியோவும் சரியாக கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுக்க முடியுது. வாங்க உள்ளே போகலாம். இதுதான் வந்து திண்டிவனம். திண்டிவனத்தில் ஜேவிஎஸ் மகால். ஃபுல்லாக வந்து டெக்கரேஷன் ஒர்க்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சமையல் ஒர்க்கு எல்லாமே போயிட்டுருக்கு. எல்லாமே வந்து கொஞ்சம் பரபரப்பாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா டைம் இல்லை, எல்லாமே லேட் ஆகுது. அதனால் கொஞ்சம் டைட்டாக போயிட்டுருக்கு. இதுதான் மண்டபம்.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து நாங்கள் கழனிக்கு எங்கள் மச்சானோட ஃப்ரெண்ட்ஸோடு எல்லாமே கழனிக்கு போயிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இளநீர் வந்து நம்ம வெட்டிட்டு வரதுக்காக போனோம். இதுதான் வந்து எங்கள் மாமியார் வீட்டு கழனி. சுற்றி பனைமரம்லாம் நிறைய இருக்கும். இளநீர் வந்து எதுக்குன்னா இளநீர் பாயாசத்துக்காக தான். இதுதான் வந்து நம்ம டின்னர்லேயே ஹைலைட்டான ஒரு விஷயம். அதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். எங்கள் மச்சான்ஸ்லாம் கீழே இருந்தாங்க. அவங்களோட ஃப்ரெண்டு வந்து மேலே ஏறி இளநீர் வெட்டி போட்டாங்க. நாம் வந்து கயிறை பிடிச்சி இறக்கணும். எல்லாத்தையும் இறக்கி வாழை மரம்லாம் வெட்டி எல்லாத்தையுமே வந்து நம்ம ஷேர் ஆட்டோவில் ஏற்றிட்டோம். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே சேர்ந்து எல்லா திங்ஸுமே மளிகை சாமான் எல்லாமே வந்து நம்ம வண்டியில் ஏற்றிக்கிட்டு கிளம்பிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்த்தி அத்திவாக்கத்துலேருந்து ஒலக்கூர் ரோட்டில் போய் ஏறும். திண்டிவனம் போகிற ரோட்டில் ஏறிட்டு இது வந்து பைபாஸு. பைபாஸ் வந்து நம்ம அப்படியே போயிட்டு இருந்தோம். சரி நம்ம வியூ காட்டலாம்னு சொல்லிட்டு இங்கே ஒரு வீடியோ எடுத்தேன். எடுத்துகிட்டு போய் மண்டபம் வந்தாச்சு. மண்டபத்தில் வந்து சிலிண்டர் அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து எடுத்துன்னு போயிட்டோம். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கேன் வந்து வந்துருந்துச்சு, பெரிய கேன். ஏன்னா வந்து வாட்ரு வந்து வேணும் இல்லையா சமைக்கிறதுக்கு, அதுக்காக அது வந்தாச்சு. குடிக்கிறதுக்கு வந்து தனியாக வாட்டர் can வந்து அப்புறம் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இறக்கி வச்சுட்டு இருந்தாங்க. சரி உள்ளே போயிட்டு நம்ம கிச்சன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போனேன். பார்த்தீங்கன்னா பாருங்க, அந்த ஃபஸ்ட் நிற்கிறார் பார்த்தீங்களா, அண்ணா தான் வந்து மெயினு. அவர் தான் வந்து மாஸ்டர். அவருக்கும் மேலே ஒரு மாஸ்டர் இருக்கார். இந்த இடத்த வந்து அவர் தான் பார்த்துட்டு இருந்தார். இன்னொரு மாஸ்டர் வந்து அவர் வெளியே போயிருந்தார். இது வந்து ஸ்டோர் ரூம் வந்து 1000 பேருக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அங்கே தான் இருந்தது, சாப்பிட்றதுக்கு தேவையான. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நிறைய எங்களுக்கு முன்னாடியே காய்கறிலாம் நறுக்கிட்டு இருந்தாங்க. சரி அதை முடிச்சுட்டு அப்படியே மேலே போனேன். போயிட்டு மண்டபம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மேலே போய் பார்த்தேன். மண்டபம் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஏசி மண்டபம் நல்லா இருந்துச்சு, ஒரு நீட்டாக. அதெல்லாம் டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் முடிச்சிட்டு சரின்னு சொல்லிட்டு கீழே வந்தேன். நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து சரி நம்ம எடுத்துகிட்டு வந்த வாழை மரம் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இறக்கி கட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இறக்கி நாங்கள் கட்டுறதுக்கு சரியாக இருந்துச்சு. கூட வந்து பார்த்திங்கன்னா மணி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஃபுல் சப்போர்ட்.
மணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருநாவுக்கரசு, அர்ஜுன், சுதாகர், அப்புறம் நம்ம வேன் டிரைவர் ஒருத்தர், ஷேர் ஓட்டுற டிரைவர் க்ரீன் கலர், அவர் நேம் எனக்கு தெரியல. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கூட வந்து கோஆர்டினேஷனாக வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா அவங்க இல்லைன்னா வந்து இது எதையுமே நாங்கள் வந்து பண்ணியிருக்க முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் வந்து காலையிலேருந்து நைட்டு மேரேஜ் முடிஞ்சு போகிற வரைக்குமே வந்து அவங்க ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தாங்க. அவங்க இல்லைன்னா அந்த விஷயம் சாத்தியம் இல்லை. அவங்க கூட சேர்ந்து நம்மளும் வந்து எல்லா ஒர்க்குமே வந்து நம்ம பண்ணோம். பண்ணி நல்லா மேலெலாம் ஏறி எல்லாத்தையும் வந்து இறுதியாக நல்லா கட்டிட்டோம். ரெண்டு பக்கமும் கட்டிகிட்டே இருக்கும்போது அவங்க வந்து அதுக்குள்ளே நேம் போர்டு வைக்கிறவங்களாம் வந்து சரி இப்படி கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது சொன்ன மாதிரி நாங்கள் கட்டிகிட்டு இருந்தோம். மேலே நான் தான் சாக்ஸ் போட்டுட்டு இருந்தேன். சரி நான் மேலே ஏறுறேன்னு சொல்லி நான் தான் மேலே ஏறி எல்லாத்தையுமே கட்ட ஆரம்பித்தேன். அவங்க வந்து கீழே பிடிச்சிட்டு கீழே கட்ட ஆரம்பித்தாங்க. அதுக்குள்ளே வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா 1000 பேருக்கு சமையல். இதுதான் வந்து அந்த லிஸ்ட்டு. மணத்தக்காளி, மோர் ரசம், மோர், இளநீர் பாயாசம், வெங்காய வடை, காளி பகோடா எல்லாமே 1000 பேருக்கு. சுரேஷ் சமையல் அவருடைய நம்பர் இதுதான். வேணுன்றவங்க கால் பண்ணி புக் பண்ணிங்க. நல்லா இருந்துச்சு சாப்பாடெலாம். டிஃபன் வந்து அதே மாதிரி நெய் பொங்கல், இட்லி, பூரி, தோசை எல்லாமே, கார சட்னி, வேர்க்கடலை சட்னி, மெதுவடை, இடியாப்பம்னு சொல்லிட்டு எல்லாமே இதுதான் மெனு. இது வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா காய்கறிலாம் வந்து நறுக்கிட்டு இருந்தாங்க. தம்பிங்க எல்லாருமே வந்து கேட்ரிங் சர்வீஸ் பார்க்க வந்த எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஒர்க்குமே பக்காவாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு எல்லாருமே கேட்டாங்க, தம்பிங்க எல்லாருமே, அண்ணா எதுக்கு அண்ணா இதெல்லாம் வீடியோ வந்து எடுக்கிறீங்க, ரொம்ப நேரமாக பார்த்துட்ருக்கேன் உங்களை, நீங்கள் வீடியோவே எடுத்துகிட்ருக்கீங்களா, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி. இதுமாரி யூடியூப்பில் வீடியோ போடுறது தாம்மா அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு எடுங்கனாங்க. உடனே இங்கே வந்து பார்த்தா ஒரு தம்பி வந்து அழகாக வந்து தேங்காய் திருடிட்டு இருந்தார். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நெய் மைசூர் பாக்கு அதெல்லாமே போட்டிருந்தாங்க. வெளியே வந்து பார்த்தேன், அதுக்குள்ளே தண்ணி பாட்டில் குடி தண்ணி வந்துருந்தது, அதை இறக்கி வச்சோம். உடனே வந்து பார்த்திங்கன்னா நெய் மைசூர் பாக்கு வந்து போட்டிருந்தாங்க. இவங்க வந்து கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருக்காங்க. அதாவது என்னென்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனி மாஸ்டர். ஸ்வீட்ஸுக்கு ஒரு மாஸ்டரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாதம் குழம்பு வைக்கிறதுக்கு அது ஒரு தனி மாஸ்டர். இந்த அண்ணா வந்து மிக்சி அரைக்கிறது மட்டும்தான் அவரோட வேலை. அவருமே கேட்டார், ஏன்பா வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி. அதை சொன்னேன், ஓகே அப்படின்ட்டார். அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30-40 பேர்கிட்ட இருக்கும். அவ்வளோ பேரும் வந்து பார்த்திங்கன்னா சமையல் ஒர்க் வந்து பார்த்துருந்தாங்க. அது இல்லாமல் கேட்ரிங்க்குன்னு ஒரு 30-40 பேர் இருந்தாங்க மொத்தத்தில். பார்த்திங்கன்னா இன்னுமே இங்கேயே இவ்வளோ பேர் இன்னும் அங்கே இருக்காங்க. எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படியே ஸ்டோர் ரூம் வந்தேன். அரிசி சிலிண்டர்லாம் போதுமா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தேன். எங்கள் மச்சான் வந்து பார்த்திங்கன்னா 1000 பேருக்கு நைட்டில் வந்து சமையல் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்மளுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1200 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தேவையான மளிகை சாமான்கள் வந்து நைட்டில் அவர் வந்து ப்ரிப்பேராக வாங்கி வச்சுருந்தார். ஏன்னா எங்கள் மச்சான் வந்து எப்பவுமே கொஞ்சம் பிஃபோராக இருப்பார், அதை பண்ணியிருந்தார். இந்த அண்ணா வந்து மாஸ்டர். இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு சாதம் இந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க இவங்க. இவங்க வந்து இதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்களுமே கேட்டாங்க, இது வந்து இது பேர் என்னமோ சொன்னாங்க, மெனுவில் தான் இருக்குது, அது என்னென்னு எனக்கே ஞாபகம் இல்லை. அவர் வந்து அதை போட்டிருந்தார். தம்பி வந்து வெளியே தேங்காய் வச்சுட்டு இருந்தாங்க, அதை பார்த்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து மதியம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. தயா, தம்பி வந்து ஃபோட்டோகிராஃபர், அவங்களும் வந்து சாப்பிட்டுருந்தாங்க, அவங்களும் எடுத்தேன். அப்புறம் நம்மளுக்கு வந்து வெஜ்ஜு காளான் பிரியாணி போட்டோம். அதுக்கு வந்து காளான் அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து சாக்லேட் ரோல் ஸ்வீட்ஸ். ஏன்னா நம்ம பந்தியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்வீட் வச்சுருந்தாங்க. ஒன்று நெய் மைசூர் பாக்கு, இன்னொன்று வந்து சாக்லேட் ரோல். எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு. அப்புறம் இப்படியே வந்து இன்னொரு பக்கம் பார்த்தேன். அதான் இதனுடைய பேர் தான் தெரியல சொன்னல, இதை வந்து அவங்க ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு சட்னி எல்லாமே பக்காவாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாமே நம்ம வந்து வீடியோ ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டே வந்தோம். எல்லாருமே இதுதான் கேட்டாங்க, ஏங்க நீங்கள் வீடியோலாம் எடுக்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா யாருக்கும் தெரியாதுல்ல. அப்போ சொன்னேன், நம்ம வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லி. இது வந்து முக்கியமான ஒரு பார்ட், இளநீர் பாயாசம். அதுக்காக தான் நம்ம வந்து இளநீர் வந்து வெட்டுறது வெட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஏன்னா சாக்லேட் ரோல் தயாரிக்கிறதுக்காக வந்து முந்திரி பருப்பு எல்லாமே போட்டு அந்த அண்ணா வந்து பார்த்திங்கன்னா கிண்டிகிட்டு இருந்தாங்க. அண்ணா வந்து எல்லா ஸ்வீட்டும் வந்து செஞ்சுட்டு நம்ம வீடியோ எடுத்துன்னு இருந்தோமா, நம்ம எல்லாமே வந்து செஞ்சு என்கிட்ட எடுத்து வந்து கொடுத்தாரு, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு. இது வந்து ஸ்டோரை வந்து விமலாவுடைய அத்தை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். அவங்க வந்து உக்காந்துட்டு இருந்தாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு தான் அது. அதை போட்டு அழகாக வந்து அவர் அண்ணா வந்து எடுத்துன்னு போயிட்டு ஊற்றி ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க அவங்க. இவங்க வந்து அண்ணா பொரியல் எல்லாமே இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. தெரியுதுங்களா? இது மாதிரி வந்து அவர் வந்து பிசைஞ்சு அதை ரோல் மாதிரி மாற்றி அது உள்ளே குழியாகி அந்த இதுவை எடுத்து அது உள்ளே வச்சார். அதை பாருங்கள், தட்டி அழகாக சூடாக இருந்துச்சு, பயங்கர சூடு. அதை உள்ளே வச்சு அந்த மாதிரி மடித்து அழகாக உருட்டினார். உருட்டிட்டு ஒரு பக்கத்துலேருந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிட்டார். இங்கே வந்தால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாதம் எல்லாம் இருந்துச்சு. உடனே இலைக்கட்டுலாம் லேட் ஆகிடுச்சு. உடனே இலைக்கட்டுலாம் வந்து அவங்க வெட்டிட்டு இருந்தாங்க. இதுதான் இளநீர் பாயாசம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஐஸ் பாரை வச்சு பாலை வச்சு கூலிங் பண்ணி வச்சுருந்தாங்க. உடனே மேலே போனால் டெக்கரேஷன் வேலைலாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா டெக்கரேஷன் வேலையும் வந்து நம்ம ஆளுங்க முடிச்சிட்டாங்க. அங்கே வந்து டஸ்ட்டு குப்பைகள் தான் கொஞ்சம் இருந்துச்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்கள் அவங்களே வந்து பெருக்கி எடுத்துட்டாங்க. எல்லாமே டெக்கரேஷன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. லைட் செட்டிங்லாம் போட்டு நல்லா அருமையாக இருந்துச்சு. சத்திரமும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சத்திரம், ஏசி மண்டபங்கிறதுனால உள்ளெல்லாம் எல்லாமே ரூம்ஸ்லாம் இருந்துச்சு. இது வந்து வெளித்தோற்றம். இது வந்து சத்திரத்தோட மெயின் பாயிண்ட் என்ட்ரன்ஸ் வியூ இது.
இதுவுமே நல்லா அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு அழகாக இருக்குது இல்லை, அதனால் எடுத்து காட்டலாம்னு சொல்லியிருந்தேன். இந்த மண்டபத்தோட பேர் வந்து ஜேவிஎஸ் சக்தி மகால். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா திண்டிவனத்தில் இருக்குது. மேலே வந்து அழகாக ரூம்ஸு, இது சேர்ஸ்லாம் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அங்கே ஒர்க் பண்ணுவாங்க. வெளியே வந்து பார்த்திங்கன்னா வந்து லைட் செட்டிங் ஒர்க்லாம் போயிட்டு இருந்தது. நேம் போர்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. எங்கள் மாமனார் பேர், அப்புறம் வந்து ஃப்ளெக்ஸு, இது எல்லாமே வச்சுருந்தாங்க. இன்னும் என்னென்ன பார்க்கலாம், ஃப்ளெக்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம பூச்செடி வந்து கொடுக்குறதுக்காக வச்சுருந்தோம். அதெல்லாம் வந்தது. மேலே பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ எடுத்தால் தான் இதை எடுக்க முடியும். அப்புறமா வந்து நம்ம இந்த லைட் செட்டிங் எடுக்கணும்னு சொல்லி ஒரு 6 o'clock அந்த டைமுக்குலாம் வந்து நம்ம எடுத்துட்டோம். உடனே வந்து வெளியே வந்தேன். வந்தபோது பார்த்தீங்கன்னா எங்கள் மச்சான் வந்து புதுசாக ஒரு கார் வாங்கியிருந்தார். அதுதான் இது யாருன்னா பெரிய மச்சான். அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா தேவன். அவர் காரில் வந்து பார்த்திங்கன்னா விமலா, அப்புறம் வந்து பிரகஸ்டி, மித்ரன், அவங்களுடைய ஒய்ஃபு நர்மதா, எங்கள் அம்மா எல்லாமே வந்திருந்தாங்க. சரி, அவங்கள அப்படியே வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு போனேன். நான் மித்துக்குட்டி அப்படின்னு சொல்லி கேட்டேன். மித்து இப்படி இப்படின்னு சுற்றி சுற்றி பார்த்தான். பிரகஸ்டி கிட்டே போனேன். நான் பிரகஸ்டி அப்படின்னு சொன்னேன். பிரகஸ்டி இதோ வந்துட்டேன்பா, இப்போ தான் வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எங்கள் மச்சான் ஒய்ஃபு, எங்கள் மச்சானோட குழந்தைகள் தான் அவங்க, ட்வின்ஸ். அவங்க ஒரு 1 இயர் தான் ஆகுது. அவங்க ஒரு பொண்ணு ஒரு பையன். இது வந்து விமலா. விமலா வந்து இப்போ தான் வீட்டிலேருந்து வந்து பேக்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க ரூம்ஸுக்கு. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ரூமுக்கிட்ட எங்கள் மச்சான் ஏசி ரூம் போட்டு வச்சுருந்தார். ஏன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, அவங்க சர்க்கிளில் இருக்க சார் எல்லாம் வந்தாங்க. ஏன்னா அவர் பயோனெஸ்ட்டு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜராக. ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய கூட இருக்கவங்க எல்லாருக்குமே ரூம் போட்டு வந்தாங்க, கொடுத்தாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மச்சின்ச்சி வந்து ரிசப்ஷனில் இருந்தாங்க. அவங்க வந்து எல்லாரையும் welcome பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கள வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவங்க வந்து ஒரு ஃபன்னி மூமெண்ட்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் மாமியார், எங்கள் சித்தியெல்லாம் வச்சு அவங்கள எப்படி welcome பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கிளாஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது ஒரு காமெடியாக போச்சு. அப்புறம் வெளியே வந்து பார்த்திங்கன்னா லைட் செட்டிங்லாம் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு உள்ளே நடந்து வந்துட்டு இருந்தேன். வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே திடீர்னு ஒரு சர்ப்ரைஸு. அங்கே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் இருந்தாங்க. அவங்களுமே எங்கள் மச்சானோட ஃப்ரெண்ட்ஸுங்க, காலேஜ் மேட்ஸ். அவங்க வந்திருந்தாங்க. ஆய் சொன்னாங்க. எல்லாம் ஆய் சொல்லிட்டு அப்படியே மேலே போனேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம்
அப்படியே மேலே போயிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துட்டேன். மேரேஜ் போய்ட்டு இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.